வந்துட்டு போகிறாங்களா பசங்களாம், அதனால கூட்டம் ஓவர். வந்து ரமேஷ்
இதுக்கு ஆடு இதெல்லாம் விட்டு
ஆடையா? ஏன்
பார்க்க ஆளு இல்லடா, போட்டுட்டு சும்மா தேவையில்லாம இது உடம்பு சரியில்லாம ஊசியை போட்டு போய் கொல்லையில கிடக்குறாங்க.
யாரு அம்மாவா?
கொல்லையில படுத்து கிடக்கு துணி வச்சு போட்டு.
அண்ணோ
ம் ஆட வேணாம் மயிர வேணாம்னு பிடிச்சி கத்திவிட்டு.
அண்ணோ அவர் சிலம்பரசன் அம்மா அங்கே ஊசி போட்டாங்களா? வந்து நடராஜ் அம்மா தான் ஊசி போட்டாங்களாம். ஒ ஒத்துக்கலையா ஊசி?
அடா அதெல்லாம் கிடையாதுடா.
ஆஹா, பனியில் ஒத்துக்கலையா? ஊசி போட வேணான்னு சொல்லுங்க.
அது ஆல்ரெடி நேற்று அங்கே தான் போட்டு வந்தாங்க.
ஆ ஓல்டு அண்ணா, ஏய் ஏய் இப்படி நிப்பாட்டினா எப்பறம் ஏத்துறதுல?
அறிவு தான் போட்டுருக்கான். போற
அங்க வந்து மண்ணு கொட்டிட்டாங்க பார்த்தீங்களா?
இது கொட்டிருக்காங்க.
சைடாக கிளாஸ் வருது.
சரிங்க வா.
சிலம்பரசன் அம்மாவுக்கு என்ன பிரச்சனை
அவங்களுக்கு இந்த இது தானே வீசிங் பிரச்சனை. வா வா ரமேஷ், வா ரமேஷ, டீயை குடி.
இப்போ? அவன் இளம்பர சிலம்பரசன் வருவானா வர மாட்டானா?
ஓ
வருவார் வருவார்.
எப்ப
ஓ
புள்ள விட்டு பாளையம்
டேய் ரமேஷ, நீ இதை குடி, இதை குடி ஃபஸ்ட்டு.
ஏன்டா அவனுக்கு காலையில டீ கொடுக்குற?
அவன் ஏறி அப்படியே பக்கு பக்குன்னு தானே வேலை செய்வாங்க.
ராத்திரி செஞ்சான்
இல்லை இந்த மொட்டை கணை பிடிக்கல கடுப்பாட சொல்லிட்டான் மயிறு ராத்திரி. ஏன்னா ஒரு கையில பிடிக்கிறா இழுத்துட்டு இழுத்துட்டே பிடிச்சிடா அது பாட்டுக்கு.
நாற்பது போயிருக்கோம். படுத்துச்சு கீழே கேன்னு படுத்துக்கிச்சு படுத்துக்கிச்சு கீழே.
வரேன் சார்,
ஸ்டாண்டு தட்டை வாட்டாம இருக்குண்ணே, அஞ்சு கேனுக்கு இழுத்து போட்டு வரும்ல, அங்கேருந்து இங்கே வந்து மாற்றி
வரேன் டாக்டர்.
நீ எடுத்துரு பாப்பா, இங்க வந்து மாத்துப்பா.
கொடுப்பாங்கறியா?
அப்படி இல்ல இல்லை, நீ வச்சுக்கிறது பெரிய கருல,
லூசு பாலை தூக்கி ஊத்துறீல.
சரி காலு நான் இழுத்து வெளில போடுறேன்ல கேனை ஃபுல்லாக இழுத்து போட்டுப்பேன்.
இதுல போய் ஸ்டாண்டு விடுறது வாட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான் அவன்.
அலசுதில்ல வண்டி.
இல்லைன்னா இங்க வந்து மாத்திக்க.
இங்க வந்து என்ன சொல்றேன், நீ லூசு கடையில மூணு கையில நிறைய தூக்கி ஊத்துறீ இல்லையா?
நான் மொட்டை கடையா கவனிக்கல ராத்திரி.
மூணு கையில தூக்கி ஊத்துறியா இல்லையா?
சரி நாளையிலேருந்து உங்களுக்கு சாயந்தரத்துலேருந்து உங்களுக்கு வந்து கேன் மாற்றம், சாயந்தரத்துலேருந்து கேன் மாற்றம் பண்ணிவிடுவோம் விடுங்க.
அந்த பொட்டை கடை தூக்கி ஊத்துறியா?
இருக்கு பாரு, கீழே வச்சுருக்கான் பாரு ஒரு மொட்டை.
அதுல இருக்காங்கிறா. இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணிட்டா? ஆ
வரண்டாரா ஊத்துறாண்டாரா? ஏன்னா இங்க இருந்தா எடுத்துக்கலாம்.
சரி போதுமா?
போனா
ஆ போதும்.
ஊத்துல
நீ ஒரு லிட்டர் ரமேஷ் வந்து கேன் இறக்கிக்க.
எடுத்து எடுத்து இதை எடுத்துரு, ஏழு கொஞ்சம் எடு.
வேணாம், நான் இவன் வந்து பால் அதிகமாக இருக்கு, பால் அதிகமாக இருக்குங்கிறானே.
வண்டியில தான் கீழே தான் ஓடும், வேற ஒன்றும் கிடையாது.
பாருங்க,
ஆ அதை எடுத்துட்டு போ.
இவன் வேற பால் அதிகமாக போ போடுதா போடுதான்னு.
ரமேஷா, ஆறு கேட கேட புள்ள புள்ள விட்டு கேட.
ஆ
ஏன் தலைவர மணி என்ன ஆகுதியா?
ஃபுல்லா
அது
இப்போ இந்த பாலை அளந்துங்க. அளந்து கேட்டுங்க.
பன்னெண்டு லிட்டர் பிடிக்கும் இருக்கு. இறக்கி போடு, இறக்கி போடு, இறக்கி போடு,
பன்னெண்டு லிட்டரு இருக்கா? பன்னெண்டு லிட்டரு இருக்காது.
இறக்கி போடு, இறக்கி போடு, போடு.
ரமேஷ் இருக்கும் பாரு, பன்னெண்டு லிட்டரு இருக்கும் பாரு.
இறக்கி எடுத்து விட்டீங்களா?
ஆ அதை
எல்லாம் முடிச்சு வச்சிருக்கேன்.
அந்த பால் அதான் இல்லை சொட்டை கட்டு வந்து குளிருது.
எடுத்துருவா அங்க.
மத்த எடுத்துருவா.
அந்த பாலை ஃபர்ஸ்ட் ஊத்திக்க.
வேற புழு
எப்படி பலப்புற பட்டு ஊற்றுவா புரியாத.
அங்க எம்டி can இருக்கா?
ஆஹா
அண்ணா இது ரமேஷ் பாலு ரெண்டு.
எவ்வளோ அது? எவ்வளோ அது?
இருங்க ஊத்துறோம். ரெண்டு இல்லை நாலு வச்சுருக்காங்க.
ரெண்டாவது
யாருக்கு?
ரெண்டு.
அடுத்து ரெண்டு
நான் எழுதிக்கிறேன் போ.
ரெண்டு
ரமேஷா,
மூணு
பால் ஒரு ஐம்பது ரூபாய்.
ஒரு ஒரு எப்போ
எப்போ ஒன்று சொல்கிற?
நாலு. அதை இதுல ஊத்திட்டு அதுக்கப்புறம் இது பண்ண
புல்லுண்டு பாலை ஊத்துறான்.
ஏ வரேண்ணா, புள்ள விட்டு பாரு எம்மானு கணக்கு சொல்லணும்ல, அதுதான் தனியாக அளக்கணும்.
பால் ஒரு லிட்டர் சொல்ல
அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்களா?
கழிச்சு சொ
நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், நாளாக கழிச்சு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ
இல்லை, இப்போ சொல்றான்.
நானும் அதான் சொல்ல போறேன்.
இந்த வரட்டுண்ணா, அதை அளந்து அப்படியே வரட்டுண்ணா.
இறங்கி இறங்கணும்னு பார்க்குறான். மாதிரி கேனை ஊற்றி போடணும்.
ஏன் நீ இரு மேலேயா, ஏன் கீழே இறங்குடா.
இங்கே எட்டுக்கு
ஆ
எட்டோட வந்துடும்.
எட்டு இருக்கு, ஆனா ஏழு கம்மி. சரி ஏழு லிட்டரு கணக்கு வச்சுங்க.
சரி முன்னாடி ஒரு நாலு போட்டிருக்கானா?
நல்லா வழி தங்குது. ரெண்டு.
அப்படியே திறந்துருமா கடைசி வரைக்கும்.
ஆமா ஆமா, ரமேஷ் தான் இந்த மாதம் ஃபுல்லா உங்களுக்கு ரமேஷ் தான் பார்ட்னரு. நாலு. பா
அது கொஞ்சம் போடல வாடா. பத்து கம்மிங்க ஏழுக்கு
ம் தூக்கி போடு.
சுரேஷுக்கு
ஏய் இதெல்லாம் பால் கம்மியா இருக்கு, கொஞ்சம் ஊத்திக்க.
பத்து கம்மி கொஞ்சம் போடு பார்த்து. நாலு வருது. ஓ
இது இதுக்கு இங்க பாரு, இதுக்கு ஒரு லிட்டர் கோடு அங்க.
ஆமா வா. அது எம்பளை இருக்க ரெண்டு லிட்டர் தாங்க இருக்கா?
ஓ
வேணாம் வேணாம் இரு, வேணாம் இரு. ஊத்து ஊத்து ஊத்தாத, கேடு மாத்தி.
அது ரெண்டு ரெண்டு லிட்டர் தான் இருக்கு பாரு. அது ஒரு லிட்டர் தான் ஒரு லிட்டர் தான் இருக்கும்.
அது நம்ம ரெண்டு தானே இருக்கான்.
ஆ ஆ ரெண்டு தான் இருக்கும்.
என்னடா
இந்த கேனை மாற்றி விட்றேண்ணா.
ஆ
பால் ஊற்றுறான்னா ஊற்ற மாட்டுறான், அப்புறம் என்ன பண்ணுறது?
என்னத்துக்கு எப்படி கிடக்கு?
இல்லை அவனை தூக்கி போடுறது தூக்கி போடாத தம்பி. அவனை தூக்கி போட்டுட்டு ராத்திரி என்னங்க இருங்க.
அதில் மொண்டு பாலை ஊற்று கொஞ்சம்.
ஏழு எட்டு பத்து பதினாலு பதினஞ்சு பதினாறு ஏழு வருதுங்க. ஏற்றிட்டு சொல்றேன் இருங்கப்பா.
பாலை மொள்றா, பால் அதில் மாற்றினீன்னா பாலை மொள்ளலாம்.
பரவாயில்ல போடணும்.
கேனை உருட்டு உருட்டு உருட்டு. அந்த எம்டி கேனை எடுத்துரு.
இதோட காலி ஃபுல்லாக படுத்துச்சு.
இல்லையா?
டக்குன்னு மூடிய படுத்துட்டேன். இல்லடா அது அப்படியே பதினாறு புள்ளுங்க.
அதான் இதுதானே அமாவாசை தானே, அபிஷேகம் பண்ணியிருக்கேன்.
பதினாறு தான்ப்பா. பதினாறு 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 தான் பாச்சா.
ஆ பதினாறு.
ஆ
போனால் ஏழு தான் வருது.
இல்லை ரமேஷை கூப்பிட்டு போனால் நேரத்துலேயே கணக்கை முடிச்சு கூப்பிட்டு வந்துடலாம்.
ஏழு இருபதுக்கு தான் முதல் கணக்கு வர வந்தாங்க.
எங்க இங்க
இங்கேயே ஏழு மணிக்கு பாலே வரல. எல்லாம் கியூ கட்டி நிற்கிது. கடைக்காரங்கெல்லாம் வாடகை நிற்கிறாங்க.
ஆமா
குழாப்பொங்கல் பால் வருமா, குழாப்பொங்கல் பால் வருமான்ட்டு.
அந்த பால் தான் நீ கொடுக்கணும்.
அது ஏன் குழாப்பொங்கல் பால் எடுத்து வந்தா?
நான் எடுக்கிறேன் போடுங்க.
ஏன்?
அது சரவணன் போய் சேர்த்து பார்த்துட்டு ஃபஸ்ட்டு போய் எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டு சரவணன்.
ஓ
ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா கொடு.
ஏண்ணா
கணக்கு தாங்க.
தொள்ளாயிரத்தி
எனக்கு அறுபத்தஞ்சு ரூபா காசு
அறுபது ஒரு ரூபா காசு கூட கிடையாது.
இந்த பெட்ரோல் போட்டு.
பெட்ரோல்.
அதுல மூத்த ஆமா நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போயிட்டு வந்து சரிப்படுமாடா?